நாளைய திங்கட்கிழமை, அதாவது முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை திரையோதசி தர்ப்பணத்தின் பல முறைகளில் சிலவற்றை பார்ப்போம். மு நம்பர் ஒன்று, விருட்ச சங்கம தர்ப்பணம். வழக்கம்போல் நம் மூதாதையர்களுக்கெல்லாம் தர்ப்பணம் அளித்ததுக்கு பின்னாடி தாவரங்களுக்கும் பிராணிகளுக்கும் தர்ப்பணம் அளிக்கணும். நீரில் நெல் மணிகளை இட்டு தர்ப்பைகளின் மேல் தர்ப்பணம் இட வேண்டும். கும்பகோணம் சக்கரப்படித்துறை சிறந்த இடமாக மகான்கள் சொல்கின்றார். இரண்டு, நெற்பொரியுடன் கடலையை கலந்து ஏழைகளுக்கு தானம் கொடுப்பது தர்ப்பணத்தினுடைய பரிபூர்ண பலன் கிடைக்கும். இரண்டு, பட்சி ஜாக்கிரதா தர்ப்பணம் அல்லது பஞ்ச பட்சி தர்ப்பணம் என்று சொல்வார்கள். கோழி, புறா, காடை, கௌதாரி, வௌவால், காக்கை, சிட்டுக்குருவி போன்ற பரப்பனவற்றிற்கும் மீன், நண்டு, சுறா, இறால், கெண்டை போன்ற நீர்வாழ் உயிரினங்களுக்கும் தர்ப்பணம். தர்ப்பணம் முடிந்த பின்பு இனிப்பு புட்டு தானம் கொடுப்பது அளவற்ற பலன்களை தரும். மறு மூன்று, மருமகனால் துன்புறுத்தப்பட்டு இறந்தவர்களுக்கு சக்தி தீர்த்தத்தில் நீராடி தர்ப்பண பூஜைகளை கொடுப்பது நல்லது. அடிக்கடி பிரயாணம் செய்பவர்களுக்கு விபத்துக்கள் ஏற்படாமல் நல்ல ஆரோக்கியமும் மனோதிடமும் மனோசக்தியும் பெற திரையோதசி தர்ப்பணம் அற்புதமான நல்ல பலன்களை தரும். அதாவது தர்ப்பணம் முடிந்த பிறகு கோதுமை உணவையும் கோதுமை நிற ஆடைகள் தானம் கொடுப்பது தர்ப்பணத்தின் பலன்களை மேல் தூக்கி உடனே செல்லும். ஐந்து, பள்ளி பருவத்தில் இறந்தவர்களுக்கு கும்பகோணம் திருவிடைமருதூர் திருக்குளத்தில் தர்ப்பணம் கொடுப்பதும் தொடர்ந்து அதன் கீரை கூட்டு, கீரை மசியல், கீரை பொரியலுடன் அன்னதானம் செய்தால் தர்ப்பணத்தின் பலன் கோடான கோடியாக பெருகும். புரையோடிய நோய்களால் இறந்தவர்களுக்கு ஒரு நுனி வாழை இலையிலே அருகம்புல்லையும் காப்பரிசையும் நன்கு பரப்பி இதன் மேல் தர்ப்பை சட்டம் அமைத்து தர்ப்பணம் செய்தால் அற்புதமான பலன். இதை சனீஸ்வரர் தனி சன்னதி கொண்டுள்ள ஆலயங்கள் அங்கே செய்வது எல்லாவற்றுக்கும் முன் அனுமதி தேவை. அப்படி செய்ய வேண்டும். கருப்பு அல்லது கருநீல ஆடைகளை தானம் செய்வதும் எள் சாதம், எள்ளுருண்டை, எள்ளு மிட்டாய் தானம் இதனுடைய பலன்களை துரிதப்படுத்தும். ஏழு, மாமிசம் உண்டு வாழ்ந்து இறந்தவர்களுக்கு பல வகையான தானிய வகைகளை மா, பலா போன்ற மரப்பலகை மேல் தர்ப்பை சட்டம் அமைத்து, அதாவது தானிய வகையிலே அந்த ச மா அந்த பலகாய் மேலே பரப்பி அதில் தர்ப்பை சட்டம் அமைத்து தர்ப்பணம் அளிப்பது மிக அற்புதமான பலன்களை தரும். திருவள்ளூர் ஸ்ரீ வீரராகவ பெருமாள் ஆலயத்திலே ஹிருத்த பாபநாசினி தீர்த்தத்தில் ஸ்ரீ சாலிஹோத்திர மகரிஷிக்கு அர்க்கியம் அளித்த பின்பு ஸ்ரீ சாலி சாலிஹோத்திர மகரிஷியும் தர்ப்பயாமி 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 இருபத்தி ஓரு முறை அர்க்கியம் அளித்து பின்பு இறுதியாக அனைத்து ஜீவன்களுக்கும் காருண்ய தர்ப்பணம் அளித்து நிறைவு செய்வது சிறப்பானது. தர்ப்பண முடிவிலே ஏழைகளுக்கு இம்மரப்பலகைகளை தானம், அந்த மரப்பலகாய் தானம் செய்வது அளவற்ற பலன். இருக்க இடம் இல்லை என்று அலைகின்றவர்களுக்கு நல்ல இடம் கிடைக்கும். மீன்களுக்கு ஆ நெல் பொறி, மயில், புறா, கோழி, சேவல் அவைகளுக்கு தானியமும், பசு, ஆடு, காளை, நாய்களுக்கு நல் உணவு விடுவதும் பலன்களை கூட்டித்தரும். எட்டு, பிரம்ம சகட தர்ப்பணம் என்று ஒன்று உள்ளது. பெற்றோர்களின் இறுதி சடங்கிலே அவர் தம் பூத உடலை தோளில் சுமப்பதே புனிதமானது. அப்படி இல்லாமல் இந்த காலத்திலே வண்டியில் வைத்து கொண்டு அழகுபடுத்தி ஊர்வலம் எடுத்து சொல்கின்றோம். சத்தம் போடாமல் ஒரு ஆம்புலன்ஸில் வச்சு கொண்டு போகிறோம். இது மிகவும் தவறு. அவருடைய மன வருத்தத்திற்கு ஆளாகி விட நேரும். இப்படி புனிதமான விறகுகளை வைத்து சிதையூட்டுவது, தகனம் செய்வதற்கு பதிலாக ரப்பர், டயர், பெட்ரோல், குப்பை, காகிதங்களை கொண்டு இறந்த உடலை எரிப்பதால் ஏற்படும் பல பிரேத தோஷங்களை அதற்கு ஓரளவு நிவர்த்தியாக, முழுமையாக கிடையாது. கங்கை, காவிரி போன்ற நதிகளின் புனிதமான மண்ணை பரப்பி அதன் மேல் ஆறு சந்தன கட்டைகளை நிறுத்தி வைத்து குத்துக்க நிறுத்தி விடணும். அதன் மேல் தர்ப்பை சட்டங்களை வைத்து தர்ப்பணம் செய்ய வேண்டும். இதை செய்தால் எவ்வளவோ பலன்கள் கிடைக்கும். செய்து பாருங்கள். ரெண்டாவது ஒன்பதாவது முறை இரு சுழி வட இணை தர்ப்பணம். சிறுநீரக நோயினால் அவதியுற்று இறந்த பல பேருக்கு ஆன்ம சாந்தி கிடைக்காமல் அலைகின்றார்கள். அது நமது குடும்பத்திலும் சந்ததிக்கும் வராமல், எதிர்காலத்தில் வராமல் இருப்பதற்கும் ப்ரிவென்ஷன் நம்ம பண்ணுவோம். டபுள் பீன்ஸ் எனப்படும் பெரிய வகை பட்டாணி தானியங்களை ஒரு நுனி வாழை இலை மேல் பரப்பி அதன் நடுவிலே ஒரு வெற்றிலையை வைத்து அதன் மேல் மூன்று பெரிய டபுள் பீன்ஸ் பட்டாணிகளை சிறுநீரக வடிவிலே மேலே ஒன்று கீழே ரெண்டு அமைப்பில் வைத்து இதை சுற்றி மஞ்சள் குங்குமம் தடவிய பஞ்சு மாலையை வைத்து இந்த பட்டாணிகளின் மேல் சிறுநீரக நோய்களால் பாதிக்கப்பட்டு இறந்தவருடைய பெயரை சொல்லி தர்ப்பணம் கொடுத்தால் அவர்களுக்கு நல்கதி ஏற்படும், நல்வழி கிடைக்கும். கங்கே யமுனை சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு என்று மந்திரத்தை ஓதி பிறகு தர்ப்பணம் செய்வது அளவற்ற நல் பலனை கொடுக்கும். இப்படி மஞ்சள் கலந்த நீரால் இந்த தர்ப்பணத்தை இட்டால் அதனுடைய பலன்களை சொல்லியே மாறாது. மேலும் சிறுநீரக அந்த சிறுநீரக கோளாறு அதுக்கான டயாலிசிஸ் முறையில் மருத்துவம் செய்து கொண்டு வருவோர் தினந்தோறும் தம் மூதாதையர்களுக்கு மேற்கண்ட வகையிலே நித்திய தர்ப்பணம் அளித்து வந்தால் அதிலிருந்து தக்க நிவாரணம் பெறும். அந்த மாதிரியான நல்வழி குண முறைகளை உடனே பெற்றிடலாம். முழுமையான தர்ப்பண முறைகளுக்கு நமது எளிய முறை தர்ப்பண பூஜை முறைகள் பாகம் ஒன்று முதல் நாலு வரை வாங்கி படித்தால் உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். தொடர்ந்து முடிந்தால் சதுர்தசி திதி தர்ப்பணத்தை கொடுப்போம். உங்களுடைய ஈடுபாடு தான் எங்களுக்கு முக்கியம். இதில் எந்த விதமான உங்களுக்கு அலைச்சலோ செலவோ இல்லாமல் எளிமையான முறையிலே ஒவ்வொருத்தரும் ஈடுபாடு மனம் உள்ளம் மனம் செயல் ஈடுபாடுடன் சிறிது நேரம் இதில் செலவழித்தாலும் பலன்களோ கோடான கோடியாக வரும். எதிர்காலத்தில் நிம்மதியாக நோயின்றி நீண்ட ஆயுளுடன் வாழ்வதற்கு எல்லாமல்ல உங்களது குரு அருள் செய்வார். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தினுடைய அருளால். அருணாச்சலா.